இது சம்பந்தமாக தாங்கள் பல முறைப்பாடுகள் செய்தும் இந்த காணிகள் விடுவிக்கப்படாத நேரத்திலே அந்த இடத்திலே நாங்கள் அர்ஜுனா ராமநாதனிடம் தாங்கள் இது சம்பந்தமாக இந்த முறைப்பாடுகளை முறைப்பட்ட பின்னர்
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கந்தசாமி கிரிவு. நான் பள்ளிகளுக்கு வடபதி பள்ளம் பொதுமன்ற
இந்த காவலர் நம்பருங்கிற DG02 சொல்லி நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. வணக்கம் என் தாய் தகவ உறவுகளே, கன நாளைக்கு பிறகு உங்களுடைய நேரடியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இன்றைக்கு என்ன யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் நிற்கிறோம். நேற்றைய நாளிலே இந்த 95ஆம் ஆண்டு 96ஆம் ஆண்டுக்கு பிறகு இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த பழைய கோஆபரேட்டிவ்க்குரிய காணிகளும் இந்த சொத்துக்களும் நேற்றைய நாளிலே மீண்டும் அதே நிர்வாகத்திடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள் அதை சார்ந்தவர்கள். அப்படி இருந்தும் நிறைய பொருளாதார சேதங்கள், கட்டிட சேதங்களும் இந்த இடத்திலே இருக்கிறதாக இங்கிருக்கிறவர்கள் கூறியிருக்கிறார்கள். தொடர்ச்சிகளுடைய யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவிலே தென்னிலங்கையிலே இருக்கிற கூட்டுறவுகளுக்கும் யாழ் வடக்கு கிழக்கிலே இருக்கிற கூட்டுறவுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதாக எங்களை அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஜிஎம்ஆருக்கும் அல்லது அங்கே வேலை செய்கிற ஒரு அதிகாரிகள் இருக்கும், ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்படி சொன்னால் ஒரு ஜிஎம்முக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் சம்பளமும் ஒரு ஜீப்பும் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் எங்கே இருக்கிற ஜிஎம்முக்கு சம்பளம் என்னென்று கேட்டால் அது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. வாகனம் இல்லை, அவர்களுக்கு சரியான வாகனங்கள் இல்லை. ஆனபடியாலே இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கூட்டுறவுகள், எல்லா கூட்டுறவுகளும், கடத்தொழில் கூட்டுறவு சங்கம் என்றாலும் சரி அல்லது கோஆபரேட்டிவ் என்றாலும் சரி, எல்லா விதத்திலுமே மிகவும் ஒரு சிலோவாகத்தான் இருக்கிறது. அடி பாதாளத்தில் தான் இருக்கிறது. வடக்கில் இருக்கிற, அதாவது தெற்கில் இருக்கிற அதிகாரிகள் இதை கருத்தில் கொண்டு வடக்கிலையும் கனுசரணை காட்டி எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா நிர்வாகங்களையும் பழையபடி கட்டியெழுப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக வாருங்கள். இங்கே இருக்கிற காணொலியை இந்த காணொலியூடாக பார்த்துக் கொள்ளலாம். அதுக்கு முதல் நீங்கள் ரெஜி விளக்குக்கு ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் முதல் டைமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நடந்து முடிந்த டிசிசி மீட்டிங்கிலே, அதாவது கோப்பா என்ன நடந்து முடிந்த கோப்பாய் டிசிசி மீட்டிங்கிலே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் உட்பட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த வகையிலே அவர்கள் இருவரின் பெரும் முயற்சிக்கு பிறகு துரித வேகமாகவே இந்த அரச காணிகள் விடுவிக்கப்பட்டன. அந்த வகையிலே அந்த காணிக்கு சம்பந்தப்பட்டவர்களும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தாங்கள் பல முறைப்பாடுகள் செய்தும் இந்த காணிகள் விடுவிக்கப்படாத நேரத்திலே அந்த இடத்திலே நாங்கள் அர்ஜுனா ராமநாதனிடம் தாங்கள் இது சம்பந்தமாக இந்த முறைப்பாடுகளை முறைப்பட்ட பின்னர் அர்ஜுனா ராமநாதனும் கைகோர்த்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவனும் இணைந்து இந்த முயற்சியை இணைந்ததற்காக அவர்கள் இருவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்திருக்கிறார்.
இந்த இடத்துல பாருங்க, இந்த இடம் வந்து மீன் வளர்த்துருக்குறாங்க. இராணுவம் வந்து மீன் வளர்த்துருக்குறாங்க. அதுக்கு தொட்டியலை பாருங்க, இங்கே தொட்டியல் இருக்குது. இப்படியே போனீங்கன்னா கோழிக்கூடோ தாராளும் வளர்த்துருக்கின எங்களோட பிரதேசத்தில் அவையால். இங்கே பாருங்க, நான் ஓ முடி நிறைய மீன் நிற்கிதா. இது வந்து அங்கால அந்த இடமும் வந்து அங்கால இடமும் வந்து முதலே இதுக்கு சொந்தமானதான், இந்த யூனியனுக்கு சொந்தமானதான் முதலே விட்டாச்சு. அது யூனியன் வந்து வேறு ஒரு ஆளுக்கு வாடகை கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்லுவேன். இது வந்து வேண்ட காவலரன் நம்பரும் கிடையாது, DG 021 சொல்லி ஒன்று நம்பரும் போட்டு வச்சுக்கிறாரு. அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிருக்கான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்? நீங்கள்?
கந்தசாமி கிரிவேல். நான் பள்ளிகிழக்கு வடபகுதி பல்வாங்க கூட்டுறவு சங்கத்தின் பொது மன்ற இருக்கிறேன்.
ஹோட்டல் ஒன்று கிடந்திருக்கு. இது என்னென்று தெரியல. இது வந்து அவன் கிச்சன் நினைக்கிறேன். அவன் அவங்க எதண்டாலும் நீட்டாக வச்சுருப்பாங்கல்ல. மேட அந்த கிச்சன் சொன்னால் நீட்டாக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு வடிவாக இருக்குது. தண்ணி தொட்டி, தொட்டியை காணையில் தண்ணி டேங்க் மட்டும் இது மட்டும் கிடக்கு. பாருங்கோ, அதில் வந்து பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. பாவம் அவங்க வளர்த்த பூனையெல்லாம் நினைக்கிறேன். பாவம் சாப்பாடு இல்லாமல் இருக்கும் இனி.
இந்த இடம்தான் வந்து நான் நினைக்கிறேன் கொடியலை ஏற்றுற இடம் போல் இருக்குது. அவங்க தேசிய கொடியலை ஏற்றுற இடம் நினைக்கிறேன். ஆனால் நீட்டாக வச்சுருக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து ரெண்டு எழுதி கிடக்கு. இதான் அந்த நேரத்தில் வந்து தர்மதுரை 1986ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 7ஆம் தேதி இதை எழுதியிருக்கு தர்மதுரை என்று சொல்லி.
எங்களுடைய தலைமை காரிய கட்டிடத்தில் இருந்து நாங்கள் நேற்றைய தினம்தான் இந்த கட்டிடம் இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு பிரதேச கோப்பை செயலகத்தை அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு அதன் பின் எங்கள்கிட்ட நேற்று பின்னரம் இந்த கட்டிடம் வந்து கையளிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த கோப்பை பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் நாங்கள் எங்களும் மனுவாக கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும்
யார்கிட்ட மனு கொடுத்த நீங்கள்? டிசிசி தலைவர்கிட்டயா அல்லது?
டிசிபி கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும் அது இந்த ஒழுங்குமுறை செயற்பாட்டின் அடிப்படையிலும் இந்த கட்டிடம் நேற்று கையளிக்கப்பட்டது.
ம் ம்
ஏற்கனவே இது இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு எங்களுக்கு விடுவிக்கப்பட்டது. எங்களுடைய தலைமை காரிய ஆபீஸும் இன்னைக்கு இந்த பேக்கரியும்
நேற்று தான் பழக்கப்பட்டிருக்கு
நேற்று தான் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இந்த கட்டிடங்களில் பெரிய செலுத்த வேண்டிய செலவுகள் ஏற்கனவே இருக்குது.
இருக்கு.
இதை நாங்கள் உடனடியாக மீள ஒரு இயல்பு நிலை கொண்டு வரணும்னா பெரிய செலவுகள் எங்களுக்கு ஏற்படும்.
இது எத்தனை ஆண்டு ராணுவத்தோட கைவசம் போனது இந்த கட்டடம்?
இது நாங்கள் மீள சினிமராஜிக்கு மீள சென்றோம்.
96 பகுதி 95.
95ஆம் ஆண்டு நாங்கள் சென்றோம் எல்லாரும்.
ஓ,
அந்த மூட்டம் சூரிய கதிர் நடவடிக்கையில்
சூரிய நடவடிக்கை. ம் அதுக்கு பிறகு இராணுவத்தின் கையகப்படுத்தப்பட்டு
நாள் அப்படியே தொடர்ந்து இருந்தது. வேண்டிய
அது தொடர்ச்சியாக இருந்து நேற்று தான் இருக்கிறேன்.
30 வருஷம், கிட்டத்தட்ட 30 வருஷமாக.
இப்போ 30 வருடம். இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இராணுவம் திருப்பி தந்துட்டது, இதை நீங்கள் என்னத்துக்காக பயன்படுத்த ஐடியா இருக்கா? என்ன செய்யலாமன்னு?
ஏன்னா இந்த கட்டிடம் வந்து இன்னும் வந்து கிராமிய வங்கி, களஞ்சிய வசதி, மண்ணெண்ணெய் செட், தலைமை காரியம் உட்பட 8 பரப்புக்கு மேலே பேக்கரி ஒரே காணியிலே இருந்த கட்டிடம்.
ம்
அவை இது இந்த கட்டிடம்
இதை திருப்ப நீங்க மீளெழுச்சி செய்ய போறீங்க.
மீள வச்சு எங்களுடைய ஒரு இயல்பு நிலையில உணர்ந்து வந்து செய்ய வேண்டிய தேவைப்படுகிறது. ஏன்னா இதில் தான் எல்லா வசதியும் எங்களுக்கு இருக்குது.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஊழியர்கள் இங்க வேலை செய்திருப்பீங்க அந்த காலப்பகுதியில?
அதில் வந்து 140 பணியாளர்கிட்ட 8 வருஷம் பிராஞ்சுகள் எல்லாம் சேர்த்து இயங்கி கொண்டு இருந்தது.
ஊழியர்கள் வேலை
உண்மையில இந்த இராணுவம் கையளிச்சது பிறகு உங்களுக்கு உண்மையாக சந்தோஷமா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, உண்மையாக நீண்ட காலமாக எங்களுடைய ஒரு ஒரு வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறதும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது.
வித்தியாசம்.
சொந்த வீட்டில் இருந்தால் தான் அதன் செயற்பாடுகள் கொஞ்சம் உத்வேகம் கூடவா இருக்கும்.
சரியா இருக்கு கூட.
மற்றும் நானும் இந்த டிசிசி கூட்டத்தில் கலந்து கொண்டுதான் எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். அந்த வகையில இது வந்து கடந்த 28ஆம், அதாவது 3ஆம் மாசம் 28ஆம் தேதி நடந்த கூட்டத்துல தான் இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. மிகவும் ஒரு குறுகிய காலத்துல இந்த காணியானது விடுவிக்கப்பட்டது. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குறுகிய காலத்தில் நாங்கள் எங்களோட கோரிக்கையே அந்த சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தான் இருக்கு. அது கூட தான் உடனே அதே கடிதம் தந்திருக்கணும். அந்த வகையிலே இந்த எங்களை விடுவிச்சதுக்கு சகல தரப்பினருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, உங்களுக்கு நாங்களும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
நன்றி
மற்றும் இந்த ஒரு விஷயத்துல நாங்க இதுல சொல்ல வேண்டிய விஷயம், அன்னைக்கு மிக்க மிக்க நன்றி. நாங்கள் போய் அன்னையை கேட்ட உடனே அண்ணன் சொன்னவர், தமிழ் நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்கள், திரும்பி போயிட்டு நான் அவரை பின்னே இருந்தா நாங்க இது துறப்போம் என்று சொன்னவர். ஏன்னா இப்ப காலமெல்லாம் கிளீனிங் எல்லாம் முடிஞ்சுது, பின்னே இருந்தா இனி திருப்பி கிளீன் பண்ண போறோம்னு சொல்ல. அப்ப நீங்க எங்க வந்து நான் உடனே சொன்னேன், நான் பட்டுக்கோட்டையில வந்திருக்கேன், இன்னொருத்தர் பருத்திலேருந்து வந்திருக்கார், இன்னொருத்தர் ஊரில் இருந்து வந்திருக்காங்க. அண்ணன் சொன்னார், சரி போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தன்னால் முடிஞ்ச ரை பண்ணி எங்களுக்காக வந்து இப்ப இந்த இதை காட்டினவர். அதால அவருக்கு மிக்க மிக்க நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
கோஆப்ரேட்டிவ் இதை வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு இதாக பாவிச்சிருக்கிறாங்க. போத்திலும் இருக்குது பாருங்க, போத்திலும் அடிச்சிருக்குன்னு. அதை விட்டுட்டு ஷூ இருக்குது, ஷூவையும் விட்டுட்டு போட்டாங்க, பாவம் மறந்து போய். மற்றது என்ற யூனிஃபார்ம். இந்த யூனிஃபார்ம் இருக்குது. யூனிஃபார்ம் ஷூ எல்லாம் இருக்குது. பெரிய ஹபர்ட்டுகள் எல்லாமே சிங்களத்தில் எழுதி கிடக்கு. வாளிகள், போத்தில்கள், அது ட்ரைபல்கள் ஒவ்வொரு படங்கள் எல்லாம்
இது வந்து பொலிக்கலாம், இதை பொலிக்கலாம். எங்கேயாவது செலவுலேயே கொடுக்கு. இல்லை எங்கேயாவது வீட்டு எங்கேயாவது அரசு சார்பு பணியாளர் வீட்டு அதை ஒருக்கா போடுங்க.
ஓ
அரசு சார்பு
இதில் வேறு அதாவது இந்த AK-2ன்ற முழுமையான இது இருக்குது. -2ம் இருக்குது, -1ம் இருக்குது. மற்றது வந்து அதை கழட்டி போட்டுறது எப்படின்றதை வந்து காட்டியிருக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டுறவு காணியாக இருக்கிறது. இந்த கூட்டுறவாளர்களை இங்கே செய்கிற பணியாளர்களும் சரி, அல்லது ஒரு மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறாங்க. என்னன்னு சொல்லி சொன்னால், தென்னிலங்கையில் நடக்கிற கூட்டுறவுகளையும் பார்த்து யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கூட்டுறவுகளையும் பார்க்கும்போது அங்கே இருக்கிற, அதாவது தென்னிலங்கையில் வேலை செய்து கொண்டு இருக்கிறவைக்கு வந்து ஒரு ஜிஎம்முக்கு வந்து குரிய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம். அந்த 2 லட்சம் சம்பளத்தையும் எடுத்து வச்சுக்கொண்டு அவைக்கு உரிய பிக்கப்புகள் அதுகள் இதுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் எங்கட நாடு, எங்கட யாழ் மாவட்டங்களில் அல்லது வடகிழக்கில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து அப்படியான ஒரு சலுகைகளும் இல்லை. இந்த கூட்டுறவு வடக்கில் இருக்கிற கூட்டுறவுகள் வந்து மிகவும் ஒரு பின்தங்கிய நோக்கோட போகிறது மாதிரி தான் தெரியுது. ஆனபடியால் ஒரு கரிசனை உள்ள ஒரு இந்த ஒரு புதிய அரசாங்கம் வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கூட்டுறவுகளையும் முன்னுக்கு கொண்டு வந்து அதுக்கு வேறு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த கூட்டுறவுகளையும், அதாவது கடந்த காலங்கள் இருந்த மாதிரி இந்த கூட்டுறவை வந்து முன்னுக்கு கொண்டு வருவீங்கள் என்ற வர வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் இங்கு இருக்கிறவர்களுக்கு சில பேருக்கு இருக்குது. அவர்களை சொல்லையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கட்டாயம் இந்த அரசாங்கம், நடப்பாண்டில் இருக்கிற இந்த அரசாங்கம் இந்த கருத்துக்களை கேட்பேனேன்றதை நம்புகிறேன் நான். கேட்டு அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று நான் நினைக்கிறேன். இதுகளும் அந்த ஒரு ரூம் தான். கண்ட கண்ட சாமான்கள் எல்லாம் கிடக்கு. பழைய ஷூகள், இரும்பு கடையை கொடுக்க வேண்டியதெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. மற்ற ஜாமான் எல்லாமே ஏற்றி இருப்பாங்க பாருங்கோ. இதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு ஹோல், பெரிய ஒரு ஹோலாக இருந்திருக்கு. அவங்கள என்னத்துக்கு பாவிச்சிருக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் ஒரு பெரிய ஹோலாக இருக்குது. வாஷ்ரூம். ஆனால் ஏதோ எழுதியிருக்கிறாங்களோ என்னென்னு தெரியல. நல்லா இருக்குது. மேலே எல்லாம் இதை அடித்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். அது இது நீங்கள் யாரும் நினைப்பீங்க இது லெவல் சீட்டாண்டு இல்லை, இது ஒரு பொலித்தீன். இங்கே பாருங்க, இது ஒரு பொலித்தீன். பொலித்தீனில் ரெண்டு பொலித்தீனை வெட்டி, அதை வெள்ளை நீளத்தையும் பழுத்தி கோத்து கோத்து மாறி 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 அடிச்சு விட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது உண்மையாக. இந்த விஷயத்தில் செமையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஒரு ஸ்டேஜுக்கு பயன்படுத்தி கூட ஏன்னா எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணி கிடக்கு.
இது வந்து ஒரு புக் ஒன்று இதில் இருந்தது. இதுவும் ஒரு ரூம் மாதிரி இருக்குது. பாருங்க, பார்க்கவே பயமாக கிடக்கு. இருட்டறையில் மாதிரி தான் கிடக்கு. இதை மட்டும் வந்து பிடுங்கி இருக்கிறாங்க போல கிடக்கு. வழியாக தெரியலை. அங்கே வந்து மக்கள் குடியிருப்புகள். இது வந்து ஒரு ரூம் தான். நான் நினைக்கிறது ஒரு பெரிய ஒரு கிளாஸ் கோட்டில் வந்து நான் நினைக்கிறேன். பெருசாக இருக்குது, ஆனால் புரிச்சு புரிச்சு அடைச்சி கிடக்கு. ஆனால் இங்கே ஒரு ரூமுக்குள்ளே பழைய இரும்புகள் தான் இருக்குது. பெரிய ஒரு ஹால், ஒரு பெரிய ஹாலாக இருந்தது. இது பொசிஷன் இருந்துருக்கு போல, அவங்களோட வரியல் இருந்திருக்கு, அதை எடுத்துட்டாங்க. இது அது இந்த முன் பகுதியாக இருந்திருக்கு. இதுதான் மெயின் ரோட். இதில் தான் வேண்டிய போட் இருந்திருக்கு, அதை இப்போ எடுத்துட்டேன்னு. இப்படியே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் என்ட்ரன்ஸ்.